யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே வாசிக்கிறோம். என் நாமத்தினாலே பிதா அனுப்புகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார் என்று வாசிக்கிறோம். பாருங்க, இயேசு Christ பிதா என்று பிதா என்று வேதம் சொல்லுகிறது, நித்திய பிதா என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கல்ல. இயேசு Christ குமாரன் தான். ஆமா, இயேசு Christ குமாரன் தான். குமாரன் என்று சொன்னால் தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், ரூபத்திலே காணப்பட்டார் என்று சொல்லி அர்த்தமே ஒழிய வேறொருவர் அல்ல. பிதா என்பவர் வேறொருவர் அல்ல, குமாரன் என்பவர் வேறொருவர் அல்ல. அப்ப போதகர் என்று சொல்லி இயேசு Christ வை சொல்லும்போது அவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறவர் மாத்திரமல்ல. இன்னைக்கு யார் சொல்லிக் கொடுத்தாலும் அந்த மூலைக்கல்லாகிய Christ வினிடத்திலிருந்து அந்த காரியம் வந்திருக்க வேண்டும். இந்த இடத்துல இயேசு Christ இன்னொரு காரியத்தை சொல்றாரு, வேறொரு தேற்றரவாளன், பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து. அப்ப பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளன் நமக்கு போதிப்பார் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதே இயேசு Christ நமக்கு போதிக்கிறார் என்று சொல்லி அர்த்தம். நீங்க பதினாலாம் அதிகாரத்தில் அதுக்கு மேல இருக்க வசனங்கள்லாம் போய் நீங்க வாசிக்கும் பொழுது வேறொரு தேற்றரவாளன் அனுப்பப்படுவார் என்று சொல்லி இருக்கிறார். நான் உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டேன், இந்த உலகம் என்னை காணாது, விசுவாசிக்கிற நீங்களோ என்னை காண்பீர்கள், அவரை காண்பீர்கள் என்று சொன்னார். யாரை காண்பீங்களா? உங்களுக்குள்ளாக அவர் வாசம் பண்ணி உங்களுக்கு போதிக்கிறபடினால. அப்ப பரிசுத்த ஆவி என்று சொல்லும்போது மூன்றாவது நபர் அல்ல, இது யாரை தான் குறிக்கிறது? தேவனை குறிக்கிறது, நம்முடைய சிருஷ்டிகரை குறிக்கிறது. நம்முடைய சிருஷ்டிகர் தான் நமக்காக மனிதனாக மாம்சத்தில் வெளிப்பட்டார். அவரே சொல்லுகிறார், நான் தான் உங்களுக்கு போதகர், வேற யாரையும் சொல்லக்கூடாது நீங்க. இந்த இடத்துல அவர் தான் சொல்லுகிறார், பரிசுத்த ஆவி உங்களுக்கு போதிப்பார், என்னிடத்திலிருந்து எடுத்து பேசுவார், என்னுடைய இதிலிருந்து எடுத்து பேசுவார் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் வேற யாரும் கிடையாது. இதுவும் ஆண்டவராகிய இயேசு Christ வை குறித்து தான் சொல்லுகிறது, ஆவியாய் நமக்குள் வருகிறதை குறிக்கிறது. அதனால தான் நீங்க கொரிந்தியர் நிருபத்தில் வாசிப்பீங்க, கர்த்தரே ஆவியானவர். நமக்கு ஒரே கர்த்தர் உண்டு, நமக்கு தெரியும் அல்லவா? வேதம் சொல்லிக் கொடுக்கிறதே புதிய ஏற்பாடு. அந்த ஒரே கர்த்தர் தான் நமக்காக இந்த நாளில் நமக்குள் இருக்கிறவராக ஆவியாக சபையின் மத்தியிலே உலாவுகிறவராக காணப்படுகிறார். அப்படி விசுவாசிக்கல மூணாவது நபர் வந்திருக்கிறான்னு சொன்னா விக்கிரகாராதனை பண்றோம்னு சொல்லி அர்த்தம். அப்ப நீங்க பதினான்காம் அதிகாரத்துல இந்த வசனத்துக்கு முன்பாக காணப்படுற வார்த்தைகளை நீங்க போய் வாசிப்பீங்கன்னா அவர் தம்முடைய இரண்டாம் வருகையை குறித்து பேசல, இன்னும் கொஞ்ச காலத்திலே நான் வருவேன் என்று சொன்னார் அல்லவா? அப்படியாக அவர் வந்தார். உலகம் என்னை காணாது என்று சொன்னார் அல்லவா? அப்படி உலகம் காணவில்லை, உலகம் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. அநேக சபைகள் அநேக கிறிஸ்தவர்கள் கூட ஏற்றுக்கொள்ளல. ஆனால் இயேசு வந்தார். எப்படி வந்தார் தெரியுமா? ஆவியாக வந்தார் அவர். அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகம் நமக்கு கிடைத்தது. தேவன் நமக்குள்ளாக வந்தார். அதை விசுவாசிக்கல அப்படின்னு சொன்னா நம்ம என்னதான் சொல்லுவோம்? மூணாவது நபர் ஒருத்தர் வந்துட்டாரு, வேற ஒருத்தர் வந்துட்டாரு, அல்லது இது தேவனுடைய வல்லமையை குறிக்குதுன்னு சொல்லி கொடுப்போம். தேவனுடைய வல்லமையை குறிச்சா நம்மளை வந்து தேவனுடைய ஆலயம்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே, ஒரே தேவன் தானே உண்டு. அப்ப அவர் நமக்குள்ள வரும்போது நாம் தேவனுடைய ஆலயமாய் காணப்படுறோம். அவர் எப்படி வருகிறார்? ஆவியாய் வருகிறார் அல்லவா? அப்ப இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது? போதகர் என்று சொன்னால் மனுஷனாக நின்று போதித்தார்.
தீர்க்கதரிசிகள் மூலமா பழைய ஏற்பாடு புத்தகத்துல அவர் போதித்துக் கொண்டிருந்தார். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தீர்க்க தரிசனங்கள் சொல்லுகிறபடியே மனிதனாக வந்து போதித்தார். ஒரு மூன்றரை வருஷங்களுக்கு பின்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தன்னுடைய வேலையை மனிதனாக செய்ய வேண்டிய காரியங்களை செய்துவிட்டு போனவர் திக்கற்றவர்களாய் நம்மை விடாதபடிக்கு திரும்பவும் போதகராக, நமக்குள்ளே தேற்றரவாளனாக, நமக்குள்ளே வாசம் பண்ணும்படியாக, நம்மளை ஆலயமாக தெரிந்து கொண்டு நம்மளை நிரப்புகிறவராக, நம்மோடு கூட இருக்கிறவராக நம்முடைய இரட்சகர் காணப்படுகிறார் என்பதுதான் இந்த வார்த்தை குறிக்கிறது. இல்லையா? மூன்றாவது நபர் ஒருத்தர் வந்தாரு, மூன்றாவது தெய்வமே கிடையாது, ரெண்டாவது தெய்வம் கிடையாது, மூன்றாவது தெய்வம் இல்லை. அப்படி சொல்லுவீர்கள் என்று சொன்னால் அது விக்கிரக ஆராதனை அல்லது வேறொரு தெய்வத்தை நீங்க ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்று சொல்லி அர்த்தம்.